தண்ணீர் கூட தரமாட்டீர்களா? விஜய் புத்தக விழா தொடர்பான சர்ச்சைகள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்கும் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை சுற்றி பரபரப்பும் சர்ச்சைகளும் எழுந்துள்ளன. இந்த விழா பலவகையான அரசியல், சமூக விவாதங்களுக்கு நடுவில் நடைபெறுகிறது. விதிக்கப்பட்ட கடுமையான விதிமுறைகள் நிகழ்வை மேலும் பிரசன்னமாக்கியுள்ளன. விழாவின் சிறப்பம்சங்கள். இவ்விழாவில் விஜயுடன் முன்னாள் நீதிபதி சந்து, அம்பேத்கர் பேரன் ஆனந்த் டெல்டும்ரே மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கலந்து கொள்கிறார்கள். விழாவை வாய்ஸ் ஆப் காமன் என்ற அமைப்பு ஒருங்கிணைக்கிறது. விஜய் அம்பேத்கர் குறித்த அவரது ஆழமான பார்வைகளை பகிர்ந்து பேச உள்ளார். முதலில் இந்த நூலை விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் திருமாவளவன் வெளியிட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் திமுக கூட்டணிக்குள் தவறான புரிதல்களை உருவாக்கும் சாத்தியம் இருப்பதை கருத்தில் கொண்டு அவர் விழாவிலிருந்து விலகியுள்ளார். விதிமுறைகள் தொடர்பான சர்ச்சைகள். விழாவிற்காக விதிக்கப்பட்ட விதிமுறைகள் சமூக ஊடகங்களில் விவாதத்திற்குரியதாக உள்ளன. நுழைவு கட்டுப்பாடுகள். ஒரு நுழைவு சீட்டில் ஒருவர் மட்டுமே அனுமதி பெறுவார். சிறப்பு விருந்தினர்கள் தவிர பார்வையாளர்கள் கம்பி வேலிக்கு பின்னால் அமர வைக்கப்படுவர். பாதுகாப்பு காரணத்துக்காக இந்த உத்தரவை நிறைவேற்றியுள்ளனர். குடிநீர் தொடர்பான தடை. பங்கேற்பவர்கள் தண்ணீரை தாங்களே கொண்டு வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விழாவில் தண்ணீர் கூட தரமாட்டீர்களா என்ற கேள்வி சமூக ஊடகங்களில் வைரலாகி சர்ச்சையை உருவாக்கியது. புகைப்படம் மற்றும் வீடியோ தடை. புகைப்படம் அல்லது வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. மீறினால் சாதனம் பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மீதான அறிவுறுத்தல்கள். நிகழ்ச்சியின் போது ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது. இந்த விதிமுறைகள் பார்வையாளர்களிடையே எதிர்மறையான கருத்துக்களை உருவாக்கியுள்ளன. விஜய் தொண்டர்களின் பார்வை. விஜய் மற்றும் அவரது தொண்டர்கள் இந்த விழாவை மிகப்பெரிய வாய்ப்பாக கருதுகிறார்கள். விஜய் அனைவரையும் சமமாக கருதுகிறார் என்ற கருத்துடன் அவரை ஆதரிக்கும் செய்திகளை சமூக ஊடகங்களில் பரப்புகின்றனர். விஜயின் உரை அம்பேத்கரின் கொள்கைகளை எடுத்துரைக்கும் போது பல அரசியல் விவாதங்களுக்கு சுடச்சுட பேச்சாக்கம் தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருமாவளவன் பங்கேற்காதது தொடர்பான கேள்விகள். திருமாவளவன் விழாவிலிருந்து விலகியமை விடுதலை சிறுத்தை கட்சியின் உள்கட்டமைப்பு பிரச்சினைகளை வெளிக்கொண்டு வந்துள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அழைப்பிதழில் கட்சி பதவியை குறிப்பிடாமல் தனிப்பட்ட நிறுவனத்தின் பெயரையே பயன்படுத்தியுள்ளார். இது திருமாவளவனின் தலைமைத்துவத்தை முடுக்கம் அளிக்க வேண்டிய நேரத்தில் விலக்கியிருப்பதாக சிலர் விமர்சனம் செய்துள்ளனர். விழாவிற்கு பின்னால் நிலவும் அரசியல். விக்கிரவாண்டி மாநாட்டுக்குப் பிறகு விஜய் பங்கேற்கும் இந்த நிகழ்வு அவரது அரசியல் முகாமை மேலும் வலுப்படுத்துகிறது. அம்பேத்கரின் கொள்கைகள் குறித்து விஜய் பேசுவார். இதனால் சமூக நீதியை அடிப்படையாக கொண்ட அரசியல் கொள்கைகளில் அவர் என்ன வகையில் ஈடுபடவிருக்கிறார் என்பதற்கு தெளிவாகிறது. விஜயின் அரசியல் பயணம் மேலும் பரவலான எதிர்பார்ப்புகளை உருவாக்கி வருகிறது. நிகழ்ச்சியின் எதிர்பார்ப்புகள். விழாவில் விஜயின் உரை அதிக முக்கியத்துவம் பெறும். அம்பேத்கரின் கொள்கைகளை அவரது அரசியல் களத்தில் எவ்வாறு இணைப்பார் என்பதை பொதுமக்களும் அரசியல் வட்டாரங்களும் ஆர்வமாக எதிர்நோக்குகின்றனர். திருமாவளவனின் பங்கேற்பு பற்றிய விவாதம் தொடர்ந்து எழலாம். சமூகமும் அரசியலும் இவ்விழாவை பல்வேறு கோணங்களில் பார்க்கின்றன. விதிமுறைகள் விவகாரமாக இருந்தாலும் விஜயின் ஆளுமை மற்றும் அவருடைய உரை நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவத்தை தருவதை தடுக்க முடியாது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.